இந்த முஸ்லிம் சமூகம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தால் இந்த அர்ப்பணிப்புகளை எல்லாம் தெரிந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா பாவங்களையும் குற்றங்களையும் அல்லா தடுத்த காரியங்களை சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய சமூகமாகத்தான் என்னுடைய சமூகம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் அபுல் ஆலமீன் சஹாபாக்களுக்கு இஸ்லாமை ஏற்று அந்த முதல் காலத்திலே குடிப்பதற்கு தடை விதிக்கவில்லை மதுவை குடிப்பதற்கு தடை தடை விதிக்கவில்லை ஒரே ஒரு வசனம் இறங்குகிறது அல்லாஹு அம்முதைய தினம் மதுவை தடை செய்து விட்டார் இல்லல்ல வசனம் இறங்கிய மாத்திரத்திலேயே மதுவை கொண்டிருந்த அந்த தோழர்கள் அப்படியே அதை கக்கிறார்கள் மது வாட்டில்களை உடைத்தார்கள் அல்லாவின் மீது சக்தியை விட்டார்கள் இதற்கு மேல் மதுவின் பக்கம் நாங்கள் நெருங்க மாட்டோம் யாரோ ஆனால் மது ஹராம் என்று தெரிந்தோம் எத்துணை முஸ்லிம்கள் மது குடிக்கிறார்கள் போதை தரக்கூடிய பொருட்கள் உட்கொள்கிறார்கள் சிகரெட் முஸ்லிம்களிடத்திலே சல்வ சாதாரண பதக்கம் இது கொள்ளாதீர்கள் அல்லாஹ் அளவின் தடை செய்த பாவம் அது ஒவ்வொரு நாளும் இருபத்தி இருபத்தி மேற்பட்ட உயிர்களை கொள்ளக்கூடிய கொடிய பாவம் சிகரெட் இதாக இல்லல்ல கொசித்து பாருங்க கண்ணியத்துக்குரியவர்கள் அந்த சிகரெட்டுடைய சிகரெட்டு எழுதப்பட்டிருக்கிறது உங்களை இது கொன்றுவிடும் என்று தயாரித்தவர்களை உறுதியாகக் கூறிய பிறகும் அராமாக்கப்பட்ட சமூகம் சர்வசாதாரணமாக அதை கொடுக்கிறது கண்ணியச்சுக்குரியவர்கள் என்ன கேவலம் பாருங்கள் உங்களுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து உங்களுக்காக ஆனால் என்னால் ஒரு சிறிய அர்ப்பணிப்பை கூட செய்ய முடியாது செய்ய முடியல விடுவோம் விடுவாங்களா இந்த முஸ்லிம்கள் இதற்காக இன்ஷா அல்லாஹ் சர்வ சாதாரணமாக இன்று முஸ்லிம்கள் மத்தியில் அசிங்கமான படங்களை அசிங்கமான காட்சிகளை அசிங்கமான செயல்களை பார்க்கக்கூடிய செய்யக்கூடிய செயல்பாடுகள் சர்வ சாதாரணமாக அர்ப்பணிப்புமா இந்த செயல்பாடுகளை அல்லாவுடைய மாக்கத்திற்காக அல்லாஹுடைய தீனுக்கா அல்லாஹ் எமக்கு கட்டளையிட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக எமக்கா இறந்தவர்கள் முஷாபு அமை எமக்கா இறந்தவர்கள் அமர் தொல்ஹா எமக்கா இறந்தவர்கள் பதிலுடைய அத்துளை தோழர்களும் இந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்ட அர்ப்பணிப்புகள் அந்த சாஹாபாக்களின் அர்ப்பணிப்புகள் தீனல்லாது சாதாரண அர்ப்பணிப்புகள் அல்ல இந்த சமூகம் சுத்தமானதாக தூய்மையானதாக உருவாக வேண்டும் என்ற எண்ணத்திலே செய்யப்பட்ட அர்ப்பணிப்புகழ்தான் மதுருடைய போர்க்களத்திலே சாவாக்கருடைய உயிரிழப்பு உலருடைய போர்க்களத்திலே சாவாக்கருடைய உயிரிழப்பு ல இலாஹா இல்ல அல்லாஹ் இலாஹ இல்ல அல்லாஹ் காலை சஜுனுடைய தொழுகைக்காக தூக்கத்தை கூட அர்ப்பணம் செய்ய முடியாது சாபாக்கள் எப்படி அல்லாவுடைய கட்டளைக்காக எதை இழக்க வேண்டும் குடும்பமா உறவா சந்தோஷமா மகிழ்ச்சியா செல்வமா எதை இழக்க வேண்டும் யா இழக்கத்தையா எங்களால் சஜுருடைய தொழுவிக்காக ஒரு தூக்கத்தை இழக்க முடியாது என கேவலம் பாருங்க என்ன நஷ்டம் பாருங்க உங்களுடைய உடம்பை பலசாக்கிய பலசாலியாக கிலோ ஐநூறு கிலோ அதை தூக்கி கொண்டு உங்க உடலை பலசாலியை வீரன் காலை தொழுகைக்காக நீங்கள் மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த போர்வையை கலட்டக்கூடியவன் தான் வீரன் ஒரு ஆளை பார்த்திருப்பீங்க ஒரு படத்தை வச்சு செஞ்சிருப்பார் அவன் தான் வீரன் அவன் தான் வெற்றியாளன் தியாகம்லுகையை தடையாக இருக்கூடிய வேலை இருந்தால் தியாகம் செய்வார் வேண்டாம் இது அல்லாவுடைய கட்டளையை தடுக்கக்கூடிய காரியம் இருந்தால் எதை செய்தாலும் அல்லாவுடைய தடையை நோக்கி நிறுத்த மாட்டார் அல்லாவுடைய கட்டளைக்கு எது தடையாக வந்தாலும் தூக்கி எறிவார் சஹாபாக்களுடைய அர்ப்பணிப்புகள் எமக்கு தரக்கூடிய பாடம் இதுதான் கண்ணியத்துக்குரிய இந்த தியாக உணர்வு இந்த தியாகங்கள் தான் இன்றைய சமூகம் படக்கூடிய சோதனைகள் கஷ்டங்களில் இருந்து எம்மால் வெளியே வர முடியும் அல்லாஹ் இதை எதிர்பார்க்கிறான் அல்லாஹ் இதை விரும்புகிறான் அந்த சமூகத்தை அல்லாஹ் உயர்த்துவான் உறுதி எடுப்போம் பாவத்தை இதுவரை அல்லா தடுத்ததற்கு பிறகும் இசையாக இருக்கலாம் சினிமாவாக இருக்கலாம் சிகரெட்டாக இருக்கலாம் தவறான காட்சிகளை செயல்களை செய்யக்கூடிய இருக்கலாம் தொழுகையை அலட்சியப்படுத்தக்கூடிய ஜமாத்துடைய தொழுகைகளை பள்ளியிலே சென்று தொடக்கூடிய அந்த செயல்பாடுகளை அலட்சியப்படுத்தக்கூடிய எந்த காரியமாக இருக்கலாம் இந்த நிமிடம் விடுகிறேன் எந்த கட்டளை அதை விட்டு விலகி எல்லாவற்றையும் உனக்காக அர்ப்பணிக்கிறேன் என் வாழ்க்கை என் பொழுதை என் அறுத்து படையிடக்கூடிய வடக்க வழிபாடு என் வாழ்வு மரணம் அனைத்தும் இந்த உலகத்தை படைத்து ஆளக்கூடிய அப்பல் ஆலமீனுக்காக அல்லாஹ் சொல்ல சொல்கிறான் கொல் சொல்லுங்கள் இந்த வார்த்தையை அர்ப்பணிப்போம் கண்ணியத்துக்குரியவர்களில் செய்த பாவங்களை விட்டு விலகி அல்லாவை நோக்கி திரும்புவோம் அர்ப்பணிப்போம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்களை அல்லாவுடைய தீனுக்காக எம்மை போர்க்களத்திலே கலந்து கொண்டு போராடுங்கள் சா வாக்களை போன்று என்று சொல்லவில்லை நீங்கள் செய்யுங்கள் அர்ப்பணிப்பை அவர்களை போன்று அல்லா விரும்புகிறார் நீங்கள் பாவத்தை விட்டு அல்லாவை நோக்கி திரும்பி வாருங்கள் பாவங்களை அர்ப்பணியுங்கள் அல்லாவிற்காக உங்களை படை உங்களுக்கு உங்களை இன்னல்லாவை கொடுத்த அந்த இறைவனுக்காக நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களை அர்ப்பணியுங்கள் சஹாபாக்களுடைய தியாகத்தில் இருந்து இழக்கூடிய விழிப்புணர்வாக இழக்கூடிய ஒரு எழுச்சியாக இன்றைய தினத்திலிருந்து நாம் இதை செய்வோம் அதற்கு உதவி செய்வாராக இந்த சமூகத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் இந்த சமூகம் படக்கூடிய கஷ்டங்கள் இன்னல்கள் நம்முடைய நாடுகளிலும் நாம் சார்ந்த முஸ்லிம் நாடுகளிலும் இந்த சமூகம் படக்கூடிய எதிரிகளால் இந்த சமூகம் தாக்கப்படக்கூடிய எதிரிகளுடைய சூழ்ச்சிகளுக்கு ஆகக்கூடிய காட்சியை ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இது நாம் உறங்கக்கூடிய காலமல்ல கண்ணியத்துக்குரியவர்களே ஏதோ வாழ்வோம் சம்பாதிப்போம் செல்வோம் குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதா என் வீடு மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று காலம் இந்த இந்த காலம் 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 ஈமானுடைய உயர்ந்த நிலையை அடைந்து அல்லாவுடைய மார்க்கத்திற்காக தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் செயல்படு செய்வதற்கு தயாராக கூடிய காலம் ஆனால் நாம் இன்னும் என்னுடைய நிலைமையை கொள்ளாமல் இருந்தால் அல்லாஹ் நாம் மாற்றாமல் எம்மை மாற்ற மாட்டான் அல்லாஹ் ரப்புலாலின் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை தடுத்து நிறுத்த மாட்டான் எப்போது அந்த சமூகம் ஈமானை சுமக்கவில்லையோ அதுவரை ஈமானை சுமந்தால் அதனுடைய பொறுப்பு சமூகத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹிடத்திலே அல்லாஹ் பாதுகாத்தால் அல்லாஹ் உதவிக்கு வந்தால் உலகத்தில் எந்த எதிரி சக்தி எந்த சமூகத்தை நோக்கி திரும்பினாலும் சரி ஒரு கடுகை கூட ஒரு தூசியை கூட அந்த மூமின் சமூகத்தின் மீது வீச முடியாது அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் அல்லாஹ் அதன் உதவி செய்வானாக அல்லாஹ் ரபுல் எங்களுடைய கஷ்டங்களை நீக்குவானாக அல்லாஹ் ரபுல் எங்களுடைய பிரச்சனைகளை நீக்குவானாக அல்லாஹ் ரப்புல் இஸ்லாமிற்கும் எங்களுக்கும் கண்ணியத்தை அதிகப்படுத்துவானாக அல்லாஹ் ரபுல் இந்த உலகத்திலே சிரமப்படக்கூடிய கஷ்டப்படக்கூடிய தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சமூகத்தை வெற்றியை நோக்கி கண்ணியத்தை நோக்கி அல்லாஹுடைய உதவியை நோக்கி அல்லாஹ் ரபுல்லாலவின் திருப்புவானாக எம்மிடத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகளை அல்லாஹ் நீக்கி அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களை ஒன்றிணைத்து இந்த சமூகத்தை ஒற்றுமை என்னும் பாதையும் அல்லாஹ் ரப்புல்லாலமின் அமைப்பானாக ரபுல் ஆலமீன் இந்த சபையிலிருந்து கலந்து செல்வதற்கு முன்னாலேயே நாம் செய்த அனைத்து பாவங்களையும் வெளிப்படையாக மறைமுகமாக தெரிந்து அறியாமல் செய்த அத்துணை பாவங்களையும் அல்லாஹ் ரபுல் ரப்புல்லாலமின் மன்னித்து தூய்மையானவர்களாக இந்த சபையிலிருந்து கலந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல்லாலமின் அமைக்கும் எனக்கும் உங்களுக்கும் தந்திரல்வானாக அல்லாஹ் மயிச அல் இஸ்லாம் அவல் முஸ்லிமின் அதில் அஷ்வல் அவல் முஷர்க்கின் ودمر أعداء الدين واحمي حوزة الإسلام واجمع كلمة المسلمين على الحق يا رب العالمين أقول قولي هذا أستغفر الله لي ولكم السلام عليكم ورحمة الله وبركاته